ஸோ nifty இது பார்த்தீங்கன்னா நமக்கு நிஃப்டியோட 15 மினிட் சார்ட். ஸோ நம்ம இன்னைக்கான nifty அனாலிசிஸ்குள்ளே ஃபர்தராக மூவ் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம நேத்திக்கான வீடியோஸ் அண்ட் அது மட்டும் இல்லாமல் telegram குரூப்பில் என்னென்ன அப்டேட்ஸ் கொடுத்துருந்தோம் அப்படிங்கிறத பார்த்தலாம். ஸோ நேத்திக்கான வீடியோஸ் என்ன சொல்லியிருப்பேன்னா, என்னோட ஹைஸை வந்துட்டு ஒரு குரூஷியல் பாயிண்ட்னு சொல்லியிருப்பேன். அண்ட் அட் the same டைமில் கீழே இருக்கிற ஒரு கேப்பிங் பாயிண்ட்டுமே நான் ஒரு குரூஷியல் பாயிண்ட் சொல்லியிருப்பேன். ஐ மீன் ஒரு கன்சாலிடேஷன் ரீஜனுக்குள்ளே போயிட்டு இருக்கு. ஸோ அந்த கன்சாலிடேஷன் ரீஜன் ஹைல பிரேக் ஆகிறப்ப நீங்கள் அப்பர் சைடும் டவுன் சைடில் பிரேக் ஆகிறப்ப டவுன் சைடு மட்டுமே எக்ஸ்பெக்ட் பண்ணலாம்னு சொல்லியிருப்பேன். பட் அப்பர் சைடில் பிரேக் ஆகிறப்ப அகைன் ஒரு லிக்விடிட்டி ஸ்வீப் இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குங்கிற மாதிரி நான் பேசியிருப்பேன். ஸோ இதுதான் நேத்திக்கான வீடியோஸில் சொன்ன விஷயங்களை சுருக்கமாக சொல்லணும்னா. அண்ட் இன்னைக்கு காலைல telegram குரூப்லேயும் அகைன் நேத்தியோட ஹைஸை தான் ஒரு மாதிரி நான் வந்துட்டு ஒரு குரூஷியல் பாயிண்டாக கொடுத்துருப்பேன். ஐ மீன் இதுக்கு வந்துட்டு ஒரு 5 பாயிண்ட்டோ 6 பாயிண்ட்டோ கீழே தள்ளி கொடுத்துருப்பேன் நினைக்கிறேன். 586ல் சம்திங்கில் கொடுத்துருப்பேன் நினைக்கிறேன். So exactly to be precise இந்த ரீஜன் கிட்ட நான் வந்துட்டு குரூஷியல் பாயிண்ட்டாக கொடுத்துருந்தேன். அண்ட் எஸ்டர்டேஸோட ஹைஸ் இங்கே இருந்திருக்கு. நான் எஸ்டர்டேஸோட ஹைஸை தான் கொடுக்கணும்னு நினச்சேன். பட் ஸ்டில் அதை நான் மாற்றி டெக்ஸ்ட் பண்ணிட்டேன். பட் ஸ்டில் மார்க்கெட்ஸ் வந்துட்டு இந்த ரீஜனுக்குள்ளே ரொம்ப நேரம் சஸ்டைன் ஆகிட்டு இருந்தாங்க. நீங்கள் லைக் லோ டைம் ஃப்ரேமில் போய் பார்த்தீங்கன்னா you can see இந்த பாயிண்ட்ஸை பிரேக் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அண்ட் அந்த பாயிண்ட்ஸை பிரேக் பண்ணதுக்கு அப்புறமும் மார்க்கெட்ஸ் வந்துட்டு அதுக்கு மேலே சஸ்டைன் பண்ண முடியாமல் ஒரு லிக்விடிட்டி ஸ்வீப்பு கொடுத்து மார்க்கெட்ஸ் அங்கேருந்து கீழே வந்திருக்காங்க. ஸோ நேத்திக்கு நம்ம கொடுத்து இந்த அப்டேட்ஸை வச்சு ட்ரேட் பண்ணியிருந்தீங்கன்னா பெரிய லெவலில் உங்களால் ப்ராஃபிட் பண்ணியிருக்க முடியாது. Because இந்த ஒரு பாயிண்ட்ல தான் நமக்கு ஒரு impulse down side move. And அந்த இம்பல்ஸ் டவுன் சைடு மூவே இந்த கேப்பை ஃபில் பண்ணலை. நான் ஆக்சுவலாக நினச்சது என்னன்னா இந்த கேப்பை ஃபில் பண்ணிடணும்னு நினச்சேன். பட் கேப்ஸ் வந்துட்டு அன்றைக்கான மார்க்கெட்டில் ஃபில் ஆகலை. அகெயின் திருப்பி மார்க்கெட்ஸ் மேலே போகிறப்பையும் இந்த இடத்துலையும் ஒரு இம்பல்ஸ் மூவ் இருந்துச்சு. பட் ஸ்டில் அதெல்லாமே ரொம்ப ரொம்ப சின்ன மூவ்ஸ் தான், நம்ம அதை வச்சு ஒன்றும் பெருசாக கேப்சர் பண்ண முடியாது. அகெயின் மார்க்கெட்ஸ் அப்பர் சைடில் சஸ்டைன் ஆனிச்சு. பட் சப்போஸ் இதை பிரேக் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் அப்பர் சைடில் ட்ரேட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களால் பெரிய லெவலில் ப்ராஃபிட் பண்ணியிருக்க முடியாது. இன்ஃபேக்ட் சொல்ல போனால் நீங்கள் லாஸ் தான் பண்ணியிருப்பீங்க. எக்ஸாக்ட்லி டு பி ப்ரிசைஸ் ஒரு 30 பாயிண்ட் தான் நகர்ந்துருந்துச்சு. 30 பாயிண்ட் மொமெண்டம் வச்சு ஒன்றுமே பண்ண முடியாது நம்மளால் இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் நிஃப்டியில். ஸோ டு பி ஹானஸ்ட் நேத்திக்கான மார்க்கெட்டோட ப்ரெடிக்ஷன்ஸ் வச்சு நீங்கள் இன்றைக்கி ட்ரேட் பண்ணியிருந்தீங்கன்னா பெரிய லெவலில் உங்களால் ப்ராஃபிட் பண்ணியிருக்க முடியாது. இன்ஃபேக்ட் லாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளும் இருந்திருக்கும். But that's part of the game. So அதை நம்ம எதுவும் குறை சொல்ல முடியாது. பட் அகெயின் இன்னொரு நாள் நம்ம ப்ராஃபிட் பண்ணுறப்ப சேர்த்து பார்த்துக்க வேண்டியதான். ஓகே ஃபைன். நாளைக்கான மார்க்கெட்டில் nifty எப்படி இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறப்ப நமக்கு வந்துட்டு ப்ரீவியஸ்லி பார்த்த மாதிரி போன வீக்கோட ஹை இதுதான். ஐ மீன் ஃப்ரைடேவோட ஹைஸ் தான் போன வீக்கோட ஹைஸாக இருந்துச்சு. அண்ட் அந்த ஹைஸை மார்க்கெட்ஸ் பிரேக் பண்ணிட்டாங்க. அண்ட் அகெயின் அந்த பாயிண்ட்ஸில் பார்த்தீங்கன்னா இந்த இடம் ஃபுல்லாகவே நமக்கு வந்துட்டு ஒரு மாதிரி சாப்பியாக இருக்குது. ஸோ இந்த ரீஜன் ஃபுல்லாகவே லாஸ்ட் ஃப்ரைடேஸ்லேருந்து இன்னைக்கான மாதிரி மண்டே வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரெண்டு நாளுமே ஒரு மாதிரி சாப்பியான மார்க்கெட். ஸோ எக்ஸாக்ட்லி ஃப்ரைடேவோட 11 o'clock அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி சாப்பியாக போயிட்டு இருக்கு. ஸோ இந்த பாயிண்ட்ஸில் என்ன நடக்கும் அப்படின்னா யூஸ்வலி ஒரு லிக்விடிட்டி ஃபார்ம் ஆகிட்டு இருக்கும். இது பேர் நம்ம வந்து ட்ரெண்ட் லைன் லிக்விடிட்டின்னு சொல்லுவோம். இந்த இடத்துலேருந்து ஒரு ட்ரெண்ட் லைன் வருது. அண்ட் அட் the same டைமில் மார்க்கெட்ஸ் வந்துட்டு இந்த பாயிண்ட்ஸ்லேருந்தும் ஒரு ட்ரெண்ட் லைன் வருது. ஸோ கிட்டத்தட்ட ஒரு ப்ரைஸ் ஆக்ஷன் டேர்ம்ஸில் இது விச் பேட்டர்னு சொல்லுவோம். நம்ம எஸ்எம்சி கான்செப்ட்ஸில் இது வந்துட்டு ஒரு ட்ரெண்ட் லைன் லிக்விடிட்டின்னு சொல்லுவோம். So upper side and down side liquidities இருக்குது. ஸோ அட் the same டைமில் நமக்கு வந்துட்டு இந்த பாயிண்ட்ஸ்லையும் ஒரு லிக்விடிட்டி இருந்துச்சு. அண்ட் இந்த பாயிண்ட்ஸில் இருக்கிற லிக்விடிட்டி தான் மார்க்கெட்ஸ் இப்போ ஸ்வீப் பண்ணியிருக்கு. ஸோ இப்போ என்னுடைய தாட் ப்ராசஸ் என்னன்னா, மார்க்கெட்ஸ் வந்துட்டு ஏதாச்சும் ஒரு சைடில் ஒரு ஃபேக் மொமெண்டம் கொடுத்துட்டு அதுக்கு ஆப்போசிட் சைடில் திரும்பும் அப்படின்னு சொல்லி என்னுடைய என்னுடைய பெர்ஸ்பெக்டிவ் இருக்குது. சப்போஸ் மார்க்கெட்ஸ் இப்போ இருக்கிற பாயிண்ட்லேருந்து ஒரு அப்பர் சைடு மொமெண்டம் கொடுத்தாங்கன்னா இந்த ஹோல் லிக்விடிட்டியை ஸ்வீப் பண்ணிட்டு இந்த ட்ரெண்ட் லைனுக்கு மேலே போய் அங்கேருந்து ஒரு டவுன் சைடு மொமெண்டம் திரும்புறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆர்எல்ஸ் மார்க்கெட்ஸ் கீழே வந்துட்டு அகைன் வந்துட்டு ஒரு அப்பர் சைடு மொமெண்டம் கொடுக்கறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ இப்போ என்னடா சொல்ல வரேன், நாளைக்கான மார்க்கெட்டில் குரூஷியல் பாயிண்ட் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நான் வந்துட்டு ஃப்ரைடேஸோட ஹைஸ்லேருந்து இன்னையோட ஹைஸ் வரைக்கும் ஒரு சோன்ஸ் மாதிரி மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இதுதான் அந்த சோன்ஸ். அண்ட் இந்த சோன்ஸோட குவார்டினேட்ஸ் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப, இதோட லெவல்ஸ் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப நமக்கு 44,600லேருந்து 24,600லேருந்து 24,630 வரைக்கும் வராங்க, which is almost வந்துட்டு ஒரு 30 பாயிண்ட் சோன்ஸ் இந்த சோன்ஸ். ஸோ ஒன்ஸ் வந்துட்டு நமக்கு வந்துட்டு ஃப்ரைடேவோட ஹைஸையும் இன்னையோட ஹைஸையும் கனெக்ட் பண்ணுற இந்த சோன்ஸை மார்க் பண்ணிட்டு இதை பிரேக் பண்ணுற பட்சத்தில் we can expect some upper side மட்டும். ஐ மீன் பிரேக் பண்ணி சஸ்டெயின் பண்ணணும், இல்லை நான் ஜஸ்ட் லைக் ஒரு லிக்விடிட்டி ஸ்வீப் மாதிரி இல்லாமல் ஒரு பிரேக் பண்ணி சஸ்டெயின் பண்ணுற பட்சத்தில் we can expect some upper side மட்டும். இதுதான் நான் வந்துட்டு நாளைக்கான மார்க்கெட்ஸ்லேருந்து ஓவரால் என்னோட எக்ஸ்பெக்டேஷன்ஸாக இருக்குது. அண்ட் நான் இந்த ஜோன்ஸ் அந்த ஜோன்ஸ்னு சொல்கிறது நான் கமெண்ட்ஸில் படிச்சிருந்தேன். நான் ஜோன்ஸை மென்ஷன் பண்ணாமல் இந்த ஜோன் அந்த ஜோன் சொல்கிறது வந்துட்டு அந்தளவுக்கு கம்ஃபர்டபுளாக இல்லைன்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ நான் இதுக்கப்புறம் வந்துட்டு இந்த குவார்டினேட்ஸை மென்ஷன் பண்ணியே ஜோன்ஸை சொல்கிறேன். ஸோ இப்போதைக்கு அப்பர் சைடில் குரூஷியல் பாயிண்ட்னு சொல்லி பார்க்குறப்ப ஆல்மோஸ்ட் 24,600லேருந்து 24,630. ஸோ இந்த லெவல்ஸை ஒரு ஜோன்ஸ் மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. இந்த ஜோன்ஸுக்கு நமக்கு அப்பர் சைடில் பிரேக் பண்ணுறப்ப ஒரு லிக்விடிட்டி ஸ்வீப் இல்லாமல் ஒரு கிளியர் அண்ட் கட்டான பிரேக் இருக்கிறப்ப நம்ம வந்துட்டு ஒரு அப்பர் சைடு மட்டுமே எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அண்ட் that's it. இதை தாண்டி பெருசாக எதுவும் நிஃப்டியை பற்றி பேசுறதுக்கு எதுவும் இல்லை. அண்ட் டவுன் சைடை பொறுத்த வரைக்கும் அகைன் இந்த பாயிண்ட்ஸ் கிட்ட நமக்கு வந்துட்டு ஒரு கேப் இருக்குது. So to be precise exactly இந்த ரீஜன், அதாவது நேத்தியோட க்ளோசிங் டு இன்னியோட லோவஸ்ட் பாயிண்ட். ஸோ இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்துட்டு ஒரு கேப் இருக்குது. அண்ட் இந்த கேப்ஸோட குவார்டினேட்ஸ் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப 24,512 to 24,522 just வந்துட்டு ஒரு 10 பாயிண்ட் ஜோன்ஸ் இது. பட் இந்த 10 பாயிண்ட் ஜோன்ஸுங்கிறது ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். Because இந்த கன்சாலிடேஷனுக்கு கீழே இருக்கிற லிக்விடிட்டியை மார்க்கெட்ஸ் எடுக்கணும்னு நினைச்சாங்கன்னா மார்க்கெட்ஸ் நெக்ஸ்ட் சப்போர்ட் எடுக்கிறதுக்கான ஹை பாசிபிலிட்டிஸ் இருக்கிற ஏரியான்னு பார்க்குறப்ப இது ஒன் ஆஃப் தமாக இருக்கும். ஸோ அதனால மார்க்கெட்ஸ் வந்துட்டு சர்டன்லி இந்த பாயிண்ட்ஸில் திரும்புறதுக்கான chances are very high. So அதனால் இந்த பாயிண்ட்ஸை மார்க் பண்ணிக்கோங்க, which is almost 24,522லேருந்து 24,512 வரைக்கும் இருக்கிற இந்த ஜோன்ஸ், அதாவது நேத்தியோட க்ளோசிங்கும் இன்னையோட லோவஸ்ட் பாயிண்ட்டையும் சேர்த்தா மாதிரி ஒரு ஜோன்ஸாக மார்க் பண்ணிக்கோங்க. மைட் பி மார்க்கெட்ஸ் இந்த பாயிண்ட்ஸில் ரிவர்ஸ் ஆகிறதுக்கான ஒரு சின்ன பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ இதுதான் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் நாளைக்கான மார்க்கெட்ஸில் என்னோட அனாலிசிஸாக இருக்கும். And then moving on to banknifty. So இது வந்துட்டு பேங்க் நிஃப்டியோட 15 மினிட்ஸ். நம்ம ப்ரீவியஸ்லி பேசின மாதிரி தான் பேங்க் நிஃப்டியில் இந்த லெவல்ஸ் கிட்ட we have a gap. So இந்த பாயிண்ட்ஸில் பார்த்தீங்கன்னா தெரியும். ஐ மீன் வந்துட்டு போன வீக்குக்கும் முந்தின வீக்குக்கான ஃப்ரைடேவோட க்ளோசிங் பாயிண்ட்ஸ்லேருந்து அடுத்த நாள் மண்டேவோட ஓப்பனிங் பாயிண்ட் வரைக்குமே ஒரு பெரிய கேப் இருந்துச்சு. அது என்வாகுன்னு சொல்லுவோம், நியூ வீக் ஓப்பனிங் கேப்னு சொல்லுவோம். ஸோ இந்த இடத்துல வந்துட்டு ஒரு பெரிய என்வாக் இருந்திருக்கு. ஸோ இந்த என்வாகில் தான் மார்க்கெட்ஸ் வந்துட்டு திருப்பி ரெசிஸ்டன்ஸ் எடுத்திருக்கு. ஆல்மோஸ்ட் அந்த என்வாக் பக்கத்தில், not precisely அந்த பாயிண்ட்ஸில் ஆல்மோஸ்ட் வந்துட்டு ஒரு ஒரு ரெசிஸ்டன்ஸ் எடுத்திருக்கு. அண்ட் அகைன் மார்க்கெட்ஸ் அங்கேருந்து ரெசிஸ்டன்ஸ் எடுத்தது மட்டும் இல்லாமல் அங்கேருந்து ஒரு டவுன் சைட் மூமெண்டம். ஸோ இப்போ இந்த லோஸ் டு இந்த ஹைஸ் நீங்கள் வந்துட்டு மார்க் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம ஃபிபோனாச்சி ரீட்ரேஸ்மெண்ட் டூலை யூஸ் பண்ணி மார்க் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா, we have a 50% ரீட்ரேஸ்மெண்ட்டுக்கு கீழே வந்து ஒரு ஓடியில் டாப் ஆகி அகைன் மார்க்கெட்ஸ் அங்கேருந்து ஃபர்தராக மேலே போயிருக்கு. ஸோ இதுதான் நம்ம நேத்திக்கான வீடியோஸில் சொல்லியிருப்போம். ஆல்மோஸ்ட் வந்துட்டு இந்த ரீஜன் கூட திரும்புறதுக்கான ஹை பாசிபிலிட்டிஸ் இருக்குன்னு சொல்லியிருப்பேன் நேத்திக்கான வீடியோஸில். டு பி ப்ரிசைஸ், எக்ஸாக்டாக நேத்தியோட லோவை ஸ்வீப் பண்ணிட்டு நம்ம போட்டிருந்த அந்த ஜோன்ஸ்குள்ளே வந்துட்டு அங்கேயும் திரும்பியிருக்காங்க. அண்ட் அகைன் நான் இன்னொரு விஷயத்தையுமே மென்ஷன் பண்ணியிருப்பேன், இந்த பாயிண்ட்ஸில் நமக்கு வந்துட்டு ஒரு சின்ன ஆர்டர் பிளாக் இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ எக்ஸாக்ட்லி அந்த பாயிண்ட்ஸ் கிட்ட மார்க்கெட்ஸ் வந்துட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு அங்கேருந்து ரிவர்சல் ஆகியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ டு பி ப்ரிசைஸ், இது வந்துட்டு இது ஓப்பனிங் பாயிண்ட்டு இந்த ரீஜன். ஸோ அங்கேருந்து கீழே வந்தாங்க, இந்த பாயிண்ட்ஸ் கிட்ட ஒரு லோ கிரியேட் பண்ணிட்டு திருப்பி மேலே போய் இந்த லோ ஸ்வீப் பண்ணிட்டு அகைன் ஒரு மார்க்கெட் ஸ்ட்ரக்சர் ஷிஃப்ட் கொடுத்து ஒரு அப்பர் சைடு மட்டும். ஸோ நாளைக்கான மார்க்கெட்ஸில் என்னோட ப்ரிடிக்ஷன்ஸ் எந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப, நெக்ஸ்ட்டு க்ரூஷியல் பாயிண்ட்னா நான் வந்துட்டு இந்த ஹைஸை சொல்லுவேன். அதாவது நமக்கு வந்துட்டு இது ஃப்ரைடே அன்னைக்கு போட்ட ஹை இது. ஸோ ஃப்ரைடே அன்னைக்கு போட்ட ஹைஸ்க்கு திருப்பி ரீடைரக்ட் ஆகிறதுக்கான chances are very high. So இப்போ மார்க்கெட்ஸ் வந்துட்டு if in case இங்கே ஒரு டிப்பு கொடுத்தாங்கன்னா let's hope for a buying momentum. But still ஒரு கேப் அப்போ கேப் டவுன் நடந்தாங்கன்னா இப்போ நம்ம சொல்ல விஷயங்கள் எல்லாமே மாறி நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அப்படி மாறி நடக்கிறப்ப நம்ம டெலிகிராம் குரூப்பில் நம்ம ஆப்வியஸாக அப்டேட் போட்டுருவோம். ஸோ சப்போர்ட் நம்மளோட டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணாமல் இருந்தீங்கன்னா லிங்க் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அண்ட் it's completely free. உங்களுக்கு தேவைப்படுச்சுன்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ ஹோப்ஃபுல்லி இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா make sure like this video and also share this video with friends. உங்களை அடுத்த வீடியோ பார்க்குறேன். Until this is Kannan signing from Master Trades.